ரிஷபம். சிவபெருமானின் வாகனமான நந்தியின் உருவத்தை கொண்ட ரிஷபராசி நேயர்களே, நீண்ட நெடிய தேகம், சதா கலைகளை பற்றிய சிந்தனை, அடுத்தவர்களை ஊக்குவிக்கும் தன்மை, சுயநலம், பேச்சு திறமையால் மற்றவர்களை கவரும் தன்மை, கொஞ்சம் கர்வம், அதே சமயம் அடுத்தவர்களுக்காக தங்களை அர்ப்பணித்து கொள்ளும் மனப்பக்குவம், சாந்தமான அதே வேளையில் பிடிவாத குணம் கொண்ட, அடுத்தவர்களின் யோசனையை ஏற்காத குணம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 6இல் சஞ்சரித்த குரு பகவான் வரும் 4/10/2018 முதல் 7ஆம் இடம் பெயர்ந்து பலன் தர உள்ளார். அவர் அங்கிருந்து 11, 1, 3 ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார்.
Multiple Info Tamil.
சனி பகவான் உங்கள் ராசிக்கு 8இல் அமர்ந்து 10, 2, 5 ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். ராகு கேதுகள் 3, 9 ஆகிய இடங்களில் அமர்ந்து தத்தம் இடங்களை எதிர்மாறி செய்கின்றனர். ஆக இந்த கிரக அமைப்புகள் உள்ள ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் எவ்வித பலன்களை கொடுக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். உடல். இங்கு குருவின் 7ஆம் பார்வை விழுகின்றது. கடந்த காலங்களில் ருண ரோகஸ்தானத்தில் அமர்ந்த குரு பகவானால் அதிக அல்லல்கள் பட்டிருப்பீர்கள். இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் அவையெல்லாம் நீங்கிவிடும். மேலும் உடம்பில் வலு அதிகப்படும். மனித உடம்பில் குரு பகவான் முகத்தில் இருப்பதால் முகம் பிரகாசமாகும். உடம்பு சுறுசுறுப்பு பெற்று தினப்படி வேலைகளை தொய்வில்லாமல் பார்க்க குருவருள் திருவருள் கூட்டும். இந்த குரு பெயர்ச்சி சகல வகைகளிலும் உங்களுக்கு மேம்பட்ட உயர்வினை தர வந்துள்ளது. சனி பகவான் 8இல் உள்ளதால் எச்சரிக்கை தேவை. தனம், குடும்பம், வாக்கு. இங்கு சனி பகவானின் 7ஆம் பார்வை விழுகின்றது. என்னதான் குருபெயர்ச்சி சாதகமாக இருந்தாலும் தன விஷயத்தில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கல் சுமாராக செல்லும்.
Multiple Info Tamil.
ஆனால் தேவைக்கேற்றபடி பொருளாதாரம் தானாக வந்து சேரும். இது ராகு பகவான் செயலாகும். குடும்பம் என்னும் வண்டி அஷ்டமச்சனி காலம் முடியும் வரை கரடு முரடு நிறைந்த சாலையில்தான் பயணிக்கும். பிணக்குகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. உங்களது வாக்குஸ்தானம் பலவீனமாக உள்ளது. எதையும் நம்பி வாக்கு கொடுக்க வேண்டாம், அவதிப்பட நேரிடும். தைரியம் சகோதரம். இங்கு ராகு பகவான் அமர குரு பகவான் பார்வைப்படுகிறது. மிக அருமையான நேரம். அஷ்டமத்து சனி காலத்திலும் ஒரு நன்மை பயக்கும் நேரமாகும். வரும் மாசி மாதம் வரை இது பலன் தரும். உங்களது தைரியம் கூடும் காலமாகும். ஏற்கனவே உங்களுக்கு மன உறுதி அதிகம். அதை செயலில் காட்ட மிக நல்ல தருணம் இது. உங்களது சகோதர வர்க்கம் உங்களால் பெருமைப்படும் நேரமாகும். அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை இக்காலத்தில் இனிதே செய்து விடுவீர்கள். ஆனால் அவர்கள் உங்களை திரும்பி பார்ப்பார்களா என்பது சந்தேகம்தான். தாய், வீடு, மனை, வாகனம். உங்கள் தாய் ஸ்தானம் மிகவும் நன்றாக உள்ளது. அவருக்கு ஆயுள் மிகவும் கெட்டியாக இருக்கும். ஆனால் உடல்நிலையில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. வயதானவர்கள் இருந்தால் சற்று கவனித்து கொள்ளலாம். அதிக உஷ்ணத்தால் உடல் வீரியம் இழக்க நேரிடும். உங்களது வீடு, மனை ஸ்தானத்தை பொறுத்தவரை அக்டோபர் முதல் பிப்ரவரி வரை ஒரு பொன்மயமான காலம். வாங்க, விற்க, புனரமைப்பு செய்ய மிக உன்னதமான காலமாகும். வண்டி வாகனங்களினால் எதிர்பார்த்த வரவுகள் இருக்காது. செலவுகள் அதிகமாகும் காலமாகும். பூர்வ புண்ணியம் புத்திரஸ்தானம். இங்கு சனி பார்வைப்படுகிறது. ஆகவே உங்களது பூர்வ புண்ணிய பலம் குறைகிறது. இதுவரை சனி பெயர்ச்சி முடிய இருக்கும். இதற்கு பரிகார குலதெய்வ கோவிலுக்கு வருடம் ஒருமுறை சென்று அபிஷேக ஆராதனை செய்து வரவும். அதுவும் முடியவில்லை என்றால் ஒரு கற்பூரமாவது ஏற்றி வாருங்கள். உங்களின் புத்திரஸ்தானம் மிகவும் சுமாராகவே உள்ளது. அவர்களின் கல்வியில் உடல்நிலையில் மந்த தன்மை காணப்படுகிறது. புத்திர பேறு இல்லாதவர்களுக்கு தகுந்த பரிகாரங்கள் செய்திருந்தால் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் புத்திர பேறு உண்டாகும். கடன்கள், உடல் உபாதைகள். இதுவரை ஏதாவது ஒரு வகையில் இடர்பாடுகளை பொருளாதார ரீதியாக கொடுத்து கொண்டிருந்த குரு இனி வரும் குரு பெயர்ச்சி காலத்தில் மிகையாகவே கொடுப்பார் என்பதில் ஐயமில்லை. கடன்கள் கட்டுக்குள் வரும் நேரமாகும். சோம்பேறித்தனத்தை விட்டு சுறுசுறுப்புக்கு வாருங்கள். உங்களது உடல் உபாதைகளை பொறுத்தவரை அதிக நீர் சம்பந்தமான நோய்கள் ஏற்படும். முக்கியமாக மறைவிடங்கள், ஆசனம் போன்றவற்றில் நோய் ஏற்பட வாய்ப்புண்டு. அருகம்புல்லும் ஸ்படிகமணி மாலையும் நிவர்த்தி செய்யும் பொருட்களாகும்.
Multiple Info Tamil.
திருமணம், கணவன் மனைவி. இங்கு குரு பகவான் அமர உள்ளார். மிகவும் நல்ல காலம். நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் இருக்கும் இந்த ராசி நேயர்களுக்கு திருமணம் கைகூடும் காலமாகும். பொதுவாக இந்த ராசி நேயர்களுக்கு தாமதமாகத்தான் திருமணம் நடக்கும். ஜாதகத்தில் தோஷம் உள்ளவர்கள் தக்க பரிகாரங்களை செய்து கொண்டால் உடனே டும் டும் தான். திருமணம் ஆன தம்பதிகளுக்கு இடையில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் களையப்படும் நேரமாகும். ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டும் நேரமாகும். மனைவி வகையில் ஏதாவது செலவுகள் வரும் காலமாக இருக்கும். ஆயுள் எதிரிகள்.
இங்கு சனி பகவான் அமர்ந்துள்ளார். ஆகவே உங்கள் ஆயுளுக்கு எவ்விதத்திலும் பாதிப்பு ஏற்பட போவது இல்லை. உடல் ரீதியாக ஒரு சில பாதிப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். வாதம், கபம், பித்தம் போன்ற நோய்கள் தாக்குதல்கள் ஏற்படலாம். உங்கள் சத்ருஸ்தானமானது மிகவும் வலு உள்ளதாக உள்ளது. நீங்கள் யார் யாரை நம்பினீர்களோ அவர்கள் எல்லாம் உங்கள் முதுகில் குத்தும் காலம் இதுவாகும். ஆகவே அவர்களை இனம் கண்டு தவிர்ப்பதற்கு முயற்சி செய்யவும். வலிய வந்து ஒட்டவும் செய்வார்கள், வெட்டவும் செய்வார்கள். ஜாக்கிரதை தேவை. தந்தை கல்வி யோகம். இங்கு கேது பகவான் அமர்ந்துள்ளார். ஆகவே உங்கள் தந்தையாரின் ஆயுள் ஓரளவு சாதகமாகவே இருக்கும். ஆயுள்காரகன் சனி பகவான் எட்டில் மறைந்திருப்பது தங்களுக்கு சில உபாதைகளை தரக்கூடும். மிகவும் வயதானவர்கள் இருந்தால் எச்சரிக்கை தேவை. தந்தை மக்கள் உறவு பலப்படும். உங்களது கல்வி ஸ்தானமானது சற்று தடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. புத்திரக்காரன் குரு சாதகமாக உள்ளதால் குரு வழிபாடு கல்வி கேள்விகளில் உள்ள குறைபாடுகளை நீக்கி நலம் தரும். தொழில். இங்கு சனி பார்வை விழுகின்றது. எவ்வளவுதான் உழைத்தாலும் கையில் காசு தங்கவில்லையே என்ற குறை தங்களிடம் உண்டு. இது 2020 வரை அப்படித்தான் இருக்கும். விவசாய துறையினருக்கு மந்தமான சூழ்நிலை உண்டு. மருத்துவத்துறையினருக்கு கலக்கம் ஏற்பட்டாலும் முடிவு சுபமே. சுய தொழில் புரிவோருக்கு அரசாங்க உதவிகள் தாமதமாக கிடைக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட துறையினருக்கு வெளிச்சம் கொஞ்சம் குறைவாக உள்ளது. கலைத்துறையினருக்கு கால்கள் தடம் புரளும். அரசு தனியார் துறை சார்ந்தவர்களுக்கு மன அழுத்தம் உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு வெளியிடவாசம் நிச்சயம் உண்டு. லாபம். இங்கு குரு பகவான் பார்வை ஏற்படுகிறது. நீங்கள் மனைவி வகையில் எந்த காரியத்தையும் தொடங்க வேண்டும். விவசாய துறையினருக்கு அரசாங்க உதவி தொகையும், மருத்துவ துறையினருக்கு ஓரளவு அந்நியர்கள் மூலம் தனவரவும், சுயதொழில் புரிவோருக்கு எதிர்பாராத உதவிகளும், இரும்பு சம்பந்தப்பட்ட துறையினருக்கு ஓரளவு நிதானமான வருமானமும், கலைத்துறையினருக்கு தெளிவான பொருளாதாரமும், தனியார் அரசு துறையினருக்கு பழைய பாக்கிகள் வசூலாவதும் நடக்கும். வாழ்க்கை செல்லும் பாதை. உங்கள் ராசிக்கு குரு பகவான், ராகு பகவான் மட்டுமே சாதகமாக உள்ளனர். மாசி மாதம் நிகழ இருக்கும் ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்காது. ஆகவே இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் தேவையானவற்றை செய்து முடித்துக்கொள்ள வேண்டும். ஒரு பக்கம் அஷ்டமத்து சனி சுணக்கம் அதிகம் இருந்தாலும் அவர் நன்மை கொடுக்க போவதில்லை என்பதை உறுதியோடு நம்புங்கள்.
Multiple Info Tamil.
வாழ்க்கையில் பல அனுபவ பாடங்களை உணர்ந்திருக்கிறோம். அவைகளை வைத்து எடை போட்டு வளமான வாழ்க்கை வாழ்வோம். parigaram: திருநள்ளாறு, குச்சனூர், ஏரிக்குப்பம் சென்று சனி பீரிதி செய்வதும், திருப்பாம்புரம் கீழப்பெரும்பள்ளம் சென்று ராகு கேது வழிபாடு செய்வதும், நூல்களில் தசரத மகாராஜா இயற்றிய சனி ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வதும், அனாதை குழந்தைகளுக்கு உணவு தானம் செய்வதும் சிறந்த பரிகாரங்களாகும். அதிர்ஷ்ட எண்கள் 5, 6, 8. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, வெளிர் நிறங்கள். அதிர்ஷ்ட ராசிக்கல் வைரம். பரிகார எந்திரங்கள் ரிஷப ராசி எந்திரம், ஸ்ரீ மகாலட்சுமி எந்திரம்.